என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாம் வந்து நிற்கிறோம். தேவாதி தேவன் இந்த ஆண்டு தொடக்க முதல் முடிவு மட்டும் அவர் நம்மை எல்லா விதத்திலும் ஆச்சரியமாக அதிசயமாக அவர் நம்மை வழிநடத்தினாரே. அவர் நம் மீது வைத்த கிருபை பெரியது. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி பதினேழு இரண்டை வாசித்து பாருங்கள். அவர் நம்மீல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அவர் நம் மீது வைத்த கிருபை பெரியதாக இருக்கிறபடினாலே இந்த ஆண்டு தொடக்க முதல் முடிவு வரையிலும், இந்த நாள் இந்த கடைசி நாள் வரையிலும் தேவன் அவருடைய கிருபையினாலே, தயவினாலே, இரக்கத்தினாலே நம்மை பாதுகாத்து பராமரித்து போஷித்து எல்லா விதத்திலும் நம்மை நடத்தி வந்தாரே. சற்று ஒரு நிமிடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நாம் கடந்து வந்த பாதைகளை சற்று நினைத்து பாருங்கள். எவ்விதமாக நம்மை ஒவ்வொருவரையும் அவர் ஆச்சரியமாய் நடத்தினார். நம்முடைய தேவைகள் மத்தியிலே, குறைவுகள் மத்தியிலே, பலவீனத்தின் மத்தியிலே, எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம்மோடு கூடவே இருந்தாரே. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமை தனத்தில் இருந்த பொழுது தேவாதி தேவன் தம்முடைய ஜனத்தை அதிசயமாக அவர் வழிநடத்தினார், ஆச்சரியமாக அவர் நடத்தினாரே. அதே போலவே இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் நம்மை கண்மணி போல் அவர் பாதுகாத்து கொண்டார். இந்த ஆண்டில் தேவாதி தேவன் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினார். நம்முடைய தேவைகளை நிறைவாக சந்தித்து அவர் நடத்தினார். நம் மீது வைத்த கிருபை பெரியது. அப்படி கிருபை இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பது சுத்த கிருபை. அந்த கிருபையானது நம்மை தாங்கினது, ஏந்தினது, சுமந்தது. அந்த கிருபை இன்றைக்கு வரைக்கும் நம்மை நிலைத்து நிற்கும்படி செய்கிறதே. அதை நினைத்து பார்த்த ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா? கர்த்தருடைய கிருபையினை தாங்கினதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று சொல்லி நன்றி சொல்வோமா? உபாகமம் எழுதின புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்கிறது, வருஷத்தின் துவக்க முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி வருஷத்தின் துவக்க முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் அவருடைய கண்கள் நம் மீது வைத்து ஆண்டவர் அழகாக நம்மை வழிநடத்தி சென்றார். நம்முடைய ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நாம் வேலை செய்கிற இடத்திலும் பிசினஸ் பண்ணுகிற இடத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு மீதும் அவருடைய கிருபையை தேவன் வைத்து அவருடைய கண்களை நம் மீது வைத்து தேவன் நம்மை ஆச்சரியமாய் நடத்தினாரே, நம்மை அதிசயமாக நடத்தினாரே. அதற்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? சற்று நினைத்து பாருங்கள். ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகள் ஆயிரம் ஆயிரம். அவர் என்னை அதிசயமாக நடத்தினார், அவருடைய கிருபை பெரியது என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி விடை பெற்று ஒரு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க அவருடைய கிருபையினால் நம்மை தகுதிப்படுத்திக் கொண்டு அவருடைய கிருபையினால் நாம் ஒரு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க நம்மை அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போமா? ஆண்டவருடைய கிருபையினை தாங்கினதற்காக நன்றி சொல்லுவோம். நம்முடைய குடும்பத்தை தாங்கினதற்காக நன்றி சொல்லுவோம். என் வேலையில தொழில நான் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவருடைய கிருபையினை தாங்கினதற்காக நன்றி சொல்லுவோம். நான் வெளியே புறப்பட்டு போகிற பொழுதும் வருகிற பொழுதும் தேவ கிருபை என்னை பாதுகாத்துக் கொண்டது என்று நன்றி சொல்லுவோம். எத்தனையோ ஆபத்து நிறைந்த உலகத்திலே தேவனுடைய பெரிதான கிருபையினாலே அவர் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் நம்மை தப்புவித்து கொண்டு அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மை பாதுகாத்து கொண்டு தேவன் வழிநடத்தி கொண்டிருக்கிற அந்த மகா பெரிய கிருபையை நினைத்து நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நாட்களும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி சென்றார். அந்த கிருபை பெரியது. அதை நினைத்து நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு நாம் விடை பெற்றுக் கொண்டு ஒரு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணித்து ஒரு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க ஆண்டவருடைய கிருபை நம்மை தகுதிப்படுத்தட்டும். ஆண்டவரத்துல நன்றி சொல்லி, ஆண்டவரத்துல நன்றி சொல்லி, ஆயிரம் நாவுகள் போதாத அவருக்கு நன்றி சொல்ல, நன்றி என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அவருடைய கிருபைக்காக நன்றி, அவருடைய கிருபைக்காக உமக்கு நன்றி.
Thank you Father, thank you my Holy Spirit. Hallelujah. அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தகப்பனே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை ஆராதனை நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய கிருபை இந்த கடைசி நாளில் இந்த நிமிஷம் வரையும் தாங்கினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நினைத்து பார்த்தீரதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் குடும்பத்தை என் பிள்ளைகளை நினைத்து பார்த்து உம்முடைய கிருபை தாங்கினதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதும் என்னை நடத்தி சென்றீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறேன், உமக்கு நன்றி சொல்லுகிறேன். என்னை அதிசயமாய் வழிநடத்தி சென்றீங்களே, அதற்காக நன்றி சொல்லுகிறேன். என் போக்கில் வரத்திலும் கர்த்தர் பாதுகாத்து கொண்டீங்களே, அதற்காக நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் இந்த ஆண்டில் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Thank you Father, thank you Jesus, hallelujah, thank you Holy Spirit. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ராஜா. என் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டீங்களேப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிற ராஜா. எல்லா சூழ்நிலைகளும் தேவனுடைய கரம் நம்மோடு கூட நம்மை அதிசயமாய் நடத்துனதற்காக, நீ செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற பண்ணினதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த ஆண்டு எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற பண்ணினீர், அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இதோ ஒரு புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தருடைய கரம் என்னோடு கூட இருந்திருக்கட்டும். கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். புதிய ஆண்டு ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அந்த புதிய ஆண்டிலே பெற்றுக்கொள்ள உம்முடைய கிருபையானது எனக்கு உதவி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். இந்த ஆராதனை நாளில் கர்த்தருக்கு நன்றி சொல்லும். Thank you Father, உமக்கு நன்றி சொல்லுகிற ராஜா. நீங்க செய்கிற எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாம மகிமைப்படுவதாக, உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. ஒரு புதிய ஆண்டுக்குள் நாங்கள் பிரவேசிக்க போக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையானது தாங்கி ஆண்டவருடைய கரம் எங்களோடு கொடுத்து வழிநடத்த வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்படுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதிலும் நம்மை ஆண்டவர் நடத்தி வந்த வழிகளை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்வோம். மற்றும் ஒரு புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக அவருடைய கிருபையானது ஆண்டவர் நம்மை தாங்கி வழிநடத்தும்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த ஆண்டில் இழந்த காரியங்களை ஒரு புதிய ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.